உலகமே தற்பொழுது இந்தியா மீதுதான் கண் வைத்துள்ளது. ஒரு பக்கம் அமெரிக்காவுடன் வர்த்தக போர், மற்றொரு பக்கம் ஆக்கிரமிப்பு, காஷ்மீரை தட்டி தூக்க ரகசியமும், மற்றொரு புறம் ரஷ்யாவுடன் நட்பு, அடுத்து உள்நாட்டில் ஏதாவது கலவரம் செய்துவிட முடியாதா என இந்தியாவில் உள்ள கட்சிகளுக்கு வெளிநாட்டிலிருந்து பணம் பட்டுவாடா என பல்வேறு சவால்களை சமாளித்து முன்னேறி வருகிறது பாரதம். இந்த நிலையில் உலகமே சற்றும் எதிர்பாராத இந்தியா ஆப்கானிஸ்தானில் அரங்கேற்றிய மிக முக்கியமான ராஜதந்திர நடவடிக்கையை பற்றி உலகமே ஆச்சரியமாக பேசி வருகிறது. தற்பொழுது இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையேயான உறவுகளை பார்த்து இஸ்லாமிய நாடுகள் முதல் உலக நாடுகள் வாயடைத்து போயுள்ளது. இந்தியா ஆப்கானிஸ்தானுக்கு பல மில்லியன் டாலர் உதவிகளை வழங்கி வரும் நிலையில் வளர்ச்சி பணிகளுக்கு நிதி அளிக்கிறது. இதை பார்த்து பாகிஸ்தான் வெளிப்படையாகவே பதற்றமடைகிறது. ரஷ்யா, பாகிஸ்தான் போன்ற நாடுகள் மட்டுமே ஆப்கானிஸ்தானில் தூதரகங்களை கொண்டுள்ளது. இந்தியாவிற்கு காபூலில் ஒரு தூதரகம் உள்ளது. ஆனால் அது தூதரகமாக மாற்றப்படவில்லை. தாலிபான் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இந்தியா அமைதியாக உள்ளது. ஆனால் இப்போது இந்தியா அங்கு ஒரு தூதரகத்தை திறப்பதாக அறிவித்துள்ளது. இந்தியா ஆப்கானிஸ்தானின் அதன் வளர்ச்சி மனிதாபிமான உதவி பணிகளை தொடரும். இந்தியா ஆப்கானிஸ்தானில் அறிவித்த திட்டங்களை மீண்டும் துவங்க உள்ளதாகவும் தெரிவித்துள்ளன. இந்தியா ஆப்கானிஸ்தானுக்கு இருபது ஆம்புலன்சுகளை இந்தியா வழங்குவதாகவும் அறிவித்துள்ளது. இது வெளியிலிருந்து பார்ப்பவர்களுக்கு பாகிஸ்தான் தாலிபான் மோதல்களால் தூண்டப்பட்ட ஒரு தற்செயலான நடவடிக்கை போல தெரியலாம். எதிரியின் எதிரி நண்பன் என்ற எளிய சமன்பாடாக இது இருக்கலாம் என்று சிலரும் நினைக்கலாம். சிலர் இந்தியா கோதுமையையும் மருந்துகளையும் அனுப்பிவிட்டு அதை பெரிய ராஜதந்திரம் என்று சொல்கிறதா என்றும் கேள்வி எழுப்பலாம். ஆனால் நிஜம் முற்றிலும் வேறு. ஆப்கானிஸ்தானில் ஏற்பட்டுள்ள இந்த மாபெரும் திருப்பு முனைக்கு பின்னால் இந்தியாவின் மிக அசாதாரணமான முப்பது ஆண்டுகால ராஜதந்திர வியூகம் உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு தாலிபானின் உள்துறை அமைச்சரான சிராஜுதீன் ஹக்கானி போன்றோருடன் ajiththoval பேச்சுவார்த்தை நடத்தினார். நாங்கள் உங்களுடன் இணைந்து பணியாற்ற தயாராக இருக்கிறோம், ஆனால் இந்தியாவுக்கு எதிரான பயங்கரவாதிகளை உங்கள் மண்ணில் செயல்பட அனுமதிக்க கூடாது என்று இந்தியா தெளிவாக தெரிவித்தது. அதே நேரத்தில் இந்தியா மனிதாபிமான உதவிகளையும் நிவாரண பொருட்களையும் அனுப்பி சாதாரண ஆப்கானியர்களுடைய நல்லெண்ணத்தை மீண்டும் கட்டெழுப்பியது. இந்தியாவின் தொடர்ச்சியான ராஜதந்திர முயற்சிகள் அஜித் தோவலின் நடவடிக்கை என ஆப்கானிஸ்தான் மீது மெதுவாகவும் புத்திசாலித்தனமாகவும் மீண்டும் செல்வாக்கை ஏற்படுத்தியது. பூகம்பம் போன்ற பேரிடர்களின் போதும் நிவாரண உதவிகளை அனுப்பிய முதல் நாடுகளில் இந்தியா இருந்தது. பாகிஸ்தானும் சீனாவும் இந்தியாவை ஓரங்கட்ட முயல ஆனால் ஆப்கானிய மக்கள் பாகிஸ்தானை விட இந்தியாவை அதிகம் நம்பினர். தாலிபானுக்குள்ளேயே உள்ள சில தலைவர்கள் இந்தியாவுடனான ஈடுபாட்டை ஆதரித்தனர். ஆப்கானிஸ்தானின் விசுவாசம் இந்தியா பக்கம் சாய்ந்தது. இப்போது தாலிபானும் பாகிஸ்தானும் வெளிப்படையாக மோதிக்கொண்டுள்ளன. இது இந்தியா விரும்பிய சரியான திருப்பம். தற்பொழுதைய சூழ்நிலையில் தாலிபானால் இந்தியாவை புறக்கணிக்கவோ அல்லது பகைத்து கொள்ளவோ முடியாது. பாகிஸ்தானில் இந்தியா ஆழ்ந்த உணர்ச்சி பூர்வமான மற்றும் வளர்ச்சி அடிப்படையிலான செல்வாக்கை கொண்டுள்ளது. மேலும் உலகிலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியாவின் அங்கீகாரம் தாலிபானின் உலக அரங்கில் ஏற்றுக்கொள்ளப்படும் நிலையை அதிகப்படுத்தும். இதற்கும் மேலாக இந்தியாவின் உளவு பிரிவின் ஆழமான செயல்பாடுகள் குறித்து தாலிபானுக்கு நன்றாகவே தெரியும். இப்பொழுதுள்ள சூழ்நிலையில் பாகிஸ்தானிலிருந்தும் மற்ற பயங்கரவாத அமைப்புகளிடமிருந்தும் எழும் சவால்களை சமாளிக்க தாலிபானுக்கு இந்திய உதவிகள் முன்பை விட அதிகமாக தேவைப்படுகின்றன. மொத்தத்தில் ஆபரேஷன் ஆப்கானிஸ்தான் என்ற நடவடிக்கையை இந்தியா வெற்றிகரமாக செயல்படுத்தி வெற்றியும் பெற்றுள்ளது. இது பாகிஸ்தான் வாலை ஒட்ட நறுக்கும் செயல்களில் ஒன்றாகும். மேலும் இந்தியாவில் செயல்படும் தீவிரவாத அமைப்புகள் தலைவர்களை தாலிபான்களை வைத்து முடிக்கவும் பிளான் செய்துள்ளார் ajiththoval.